கள நிலவரத்தை பார்த்தா ஒன் வெர்சஸ் ஆல் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தரை வந்து இப்போ எல்லாரும் அடிக்க போறாங்கன்னா அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆக்சுவலா இந்த கூட்டணி அமையாம இருந்தது ஒரு வகையில நல்லது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா மூன்றாவது ஒரு அணியா ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் திமுகவுக்கு அகேன்ஸ்டா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் தான் எல்லாரும் பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல தனியா வர்றதும் பிரச்சனை இல்லை. சரி, கூட்டணி இல்லாட்ட மாற்று கட்சியில இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால அது ஒரு அட்வான்டேஜா தான் பார்க்கணும். அதுவும் முதல் தேர்தல் சந்திப்புல வந்து இவ்வளோ அட்வான்டேஜோட இறங்குற ஒரே கட்சி இந்த கட்சி தான். இத்தனை வருஷத்துல புது கட்சி ஓபன் பண்ணாங்களே, நிறைய நியூ பார்ட்டிஸ் வந்து வந்திருந்தாங்க. ஆனா அதுல வந்து ஒரு புதுசா ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கிறது தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாலே, களத்துல வந்து ஃபுல் பிளெஜ்டா இறங்குறதுக்கு முன்னாலே இவ்வளவு சந்திச்சிருக்காங்கன்னா அடுத்த கட்டம் இப்போ வந்து தேர்தல் வேட்பாளர்கள் அறிவிப்பாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய பேர் வந்து களப்பணிகளை தொடங்குவாங்க. ஏன்னா எம்எல்ஏ கேண்டிடேட் யாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஃபோக்கஸ் அதுல இருக்கும். அப்போ ஃபேஸ் வேல்யூ நிறைய கூட. ஏன்னா டிவிகே அப்படிங்கும்போது விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு ஒருத்தங்க இருக்காங்க. ஒரு ஒரு ஏரியாலே அவங்களே அவங்கள ப்ரொமோட் பண்ணிப்பாங்க. அதுலயும் இன்னும் நிறைய ரீச் கிடைக்கும். கண்டிப்பா அதுல நிறைய செயல் திட்டங்கள் மாறும் அப்படிங்கிறத நம்புங்க.
ஊழலை ஒழிப்போம், எங்கள் கொள்கை எதிரி புடலங்காதிரின்னு பேசிட்டு இருக்காரு.
நேத்து என்டிஏ அந்த கூட்டணி அதுக்குள்ள பேசி, அதுவும் ஏடிஎம்கே கூட்டணி எல்லாம் கிடையாது, என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு அமைச்சிருக்காங்க. அதுக்குள்ள நேத்து தான் போய் பாஞ்சாரு புலி. பாஞ்ச உடனே என்ன பண்றாருன்னா, முட்டு கொடுக்கலாம் பிஜேபி அவர்களுக்கு, நீங்க முட்டு கொடுக்கலாம். ஆனா அந்த வேலி ஓரங்கள்ல வச்சு விடுவாங்கல்ல, கொஞ்சம் வேலி ஓரங்கள்ல கம்புகளை நட்டு விடுவாங்க. அந்த கொம்புகள் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் கரையான் மொய்த்து அரித்து நாசமா போயிடும். அது போலதான் நீங்களும் வந்து இப்ப எல்லாருமே வேலி மாதிரி வந்து போய் அடைஞ்சு இருக்கீங்க. ஒரு கட்சியில வந்து எல்லாரும் வேலி மாதிரி இருந்துட்டு இருக்கீங்க. அப்பப்போ வெளியே நீங்க வரீங்களா, அதே மாதிரி வெளியும் வரீங்க அப்படின்னா அதுக்கு பேர் ஒரு கட்சியே கிடையாது, அதுக்கு பேர வேற தான் நம்ம வைக்கணும். ஈவிகே அப்படிங்கிற கட்சி ஒரு நோக்கத்தோட, ஓகேவா, அதாவது மாற்றம் அப்படிங்கிற நோக்கம். இப்போ வந்து அரசியல் கள நிலவரம் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, இவங்க ஒண்ணு பண்றாங்க அவங்க ஒண்ணு பண்றாங்க, எப்பவுமே வந்து வந்து ஒரு கொள்ளடிக்க கரப்ஷன் இதை தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற நோக்கத்திலேயாவது அதுக்கு ஆப்போசிட்டா வரணும்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட கட்சி. ஆனா இந்த அம்மா முன்னேற்ற கழகமா ஏதோ ஒரு கழகத்தை நீங்க வச்சிருக்கீங்களா, பெரிய லெவல்ல வந்து ரீச் ஆகல. அப்படி ஒரு கட்சி நீங்க எதுக்கு ஓபன் பண்ணீங்க? சரி, ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாமே எல்லா கட்சியும் ஃபர்தரா இருக்கிற எல்லா கட்சியுமே வந்து ஒரு நோக்கத்துல ஒரு கொள்கையோட ஓபன் பண்ண கட்சி. என்டிகேல இருந்து எல்லா கட்சியும் ஒரு நோக்கம், ஒரு கொள்கை, கோட்பாடு, ஒரு சித்தாந்தம், ஏதோ ஒரு விஷயத்துல செயல்பட்டு இருக்காங்க.
நான் அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் சொல்றேன்.
ஆனா நம்ம எதுக்காக வந்தோம் தெரியுமா? கட்சியில இருந்து தூக்கி போட்டாங்க. அதனால திரும்ப ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும், மறுபடியும் நாங்க சேருவோம், அண்ணன் தம்பிக்குள்ள இருக்க பகையை நாங்க நிறைவேற்றுவோம், அதை இந்த செயலாற்றுவோம் அப்படின்ட்டு எல்லாமே வாயில வரதெல்லாம் அடிச்சு விடுவீங்களா நேரத்துக்கு ஏத்த மாதிரி. அதுக்காக ஓபன் பண்ண கட்சி தான் உங்க கட்சி. 1 வீக் பிஃபோர் வரைக்கும் தலைவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, இந்த கட்சி தான் ஜெயிக்கும், அப்படி அந்த கட்சி தான் ஜெயிக்கும், இந்த ஏடிஎம்கே வந்து ஜெயிக்கவே ஜெயிக்காது, அதுவும் எடப்பாடி எல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. விஜய் அவர்கள் இப்ப வந்து பிஜேபியை வந்து கொள்கை எதிரின்னு எல்லாம் சொல்லல, பொடலங்கா கொள்கை எதிரி இப்படி எதுவுமே சொல்லல. அவர் சொல்லி பல நாட்கள் ஆச்சு.
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இதை எப்பவுமே சொல்லியிருக்கலாம். இந்த கொள்கை எதிரின்னு சொல்றாரு, பொடலங்க எதிரின்னு சொல்றாருங்கிறத நீங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னால நீங்க சொல்லியிருக்கணும். அப்பமெல்லாம் யூஸ் பண்ணாம இப்ப அவர் சொன்ன மாதிரி நீ பயன்படுத்துறனா அப்ப எவ்வளவுக்கு நீங்க முட்டு கொடுக்குறீங்கன்னு பாருங்க. அதுலயும் பிஜேபி மாதிரி பெற்ற கட்சிக்கு கூட என்னைக்குமே அது ஒரு தவறா நான் பண்ணிட்டேன், இனி இது என் வாழ்க்கையில அந்த தவறே பண்ண மாட்டேன், நான் அதை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் உங்க கட்சியை நீங்க தூக்கி தாங்கி பிடிக்கிற அவங்க கேவல கேவலமா மோடியா லேடியான்னு கேட்ட அவங்க சத்தியத்தை நீங்க மீறி இதுல அவங்க வழியில நாங்க பயணம் செய்யறோம்னு சொல்றது. இதுல இந்த டிக்கெட் விஷயத்தை பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை அந்த ஆட்சியில இருந்தவங்க நீங்க தடுத்திருக்கணும். அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க அப்படிங்கறத அட்லீஸ்ட் ஒப்புக்கொள்ளாத செய்யணும். சரி, அதையும் தாண்டி 234 தொகுதியிலே நிக்க போறதுல தினகரன் அவர்களா இருந்தாலும் சரி எல்லாருமே சரி, ஆனா எல்லா தொகுதியிலையும் வந்து நீங்க வந்து ஒரு டெபாசிட் அமௌண்ட் கேக்குறீங்க, விருப்ப மனுன்னு ஒண்ணு வாங்குறீங்க, அதுக்கு 50,000 வாங்குறீங்க, 10,000 வாங்குறீங்க, 1 லட்சம் வாங்குறீங்க, உங்க இஷ்டத்துக்கு வாங்குறீங்க. வெளிப்படையா 50ங்கிறீங்க, அது போக எவ்வளவு வாங்குறீங்கன்னு தெரியல. சரி, அது வந்து கட்சியோட டெவலப்மெண்ட்டுக்கு நிதியா உதவுது மாதிரி. இப்படி ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாத கட்சிகளுக்கே இப்படி கலெக்ட் பண்ணும்போது அவங்க வந்து மக்கள் இயக்கம்னு ஒண்ணு வச்சு அதுல நற்பணிகள் வந்து நலத்திட்டங்கள் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ் வித் ப்ராப்பர் எவிடன்ஸோட நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட டேட்டாவோட வச்சிருக்காங்க. அந்த விஷயத்துக்கு பயன்படுத்தி இருக்க மாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அவங்க கலெக்ட் பண்ணியிருந்தா அது அவங்களா இல்ல இடையில இருக்கிற மாஃபியா கும்பலா, அது யார் இடைத்தரகர்கள் யாருன்னே தெரியும். ஏன்னா எம்ஆர்பிக்கு மேல ஒரு பைசா வாங்கினாலும் அங்க அக்கௌண்டபிலிட்டி காட்டணும். அதாவது படத்துக்காக கையை கட்டி நின்னாரு, 5 மணி நேரம் வெயிட் பண்ணி நின்னாருலாம் சொல்றாங்க. அது வந்து தப்பு இல்லை. ஒரு முதலமைச்சர்கிட்ட போய் ஒரு படத்துக்காக ஒரு பிசினஸுக்காக நம்ம வந்து ஒரு விஷயத்தை கேட்கறது தப்பு இல்லை. ஆனா அதுலயே அந்த வீடியோ வந்து அம்மையார் அவர்கள் வந்து நீங்க போடுங்க, அது மூலமா எனக்கு அவருடைய ஃபேன்ஸ் மூலமா ஒரு சப்போர்ட் வருங்கிற மாதிரி கேட்டுக்கொள்ளப்பட்டதா ஒரு சில இடத்துல பரப்பப்பட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் தாண்டி அப்படியும் ஒரு விஷயம் இருக்கு.
அந்த அம்மா சொல்லுது, விஜய் ஒரு 4 வார்த்தை சொல்ல சொல்ல முடியுமா?
வீடியோ போட்ட விஜய் அவர்கள் ஒண்ணுல ஜெயலலிதா அவர்கள் சொல்லணும், அப்படி இல்லாத தாண்டி வீடியோ போட்டவர் தானே ஆக்சுவலா வாக்குமூலம் அவர் தானே சொல்லணும், நான் இதுக்கு தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு நீங்களா ஒரு விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணியும் பேச முடியாது. அவர் எதுக்காக போட்டாருங்கிறது ரெண்டாவது. அதாவது விஜய் அவர்கள் கையை கட்டி நின்னாரு, வாயை கட்டி நின்னாரு, 5 மணி நேரம் வெயிட் பண்ணாரு, எல்லாம் ஓகே பிரதர். ஆனா உங்களை போட்டு கழுவி கழுவி படம் எடுத்து வச்சிருந்தாருல, அந்த படத்துல கேவல கேவலமா உங்களை வந்து பேசினது, உங்களை ரெஃபரன்ஸா யூஸ் பண்ணது. இப்ப சாட்டை அவர்கள் சொன்ன மாதிரி தான் இப்படி வந்து எல்லா ரெஃபரன்ஸா யூஸ் பண்ணுவேன். அப்ப நீங்க எங்க கையை கட்டி வாயை பொத்திட்டு இருந்தீங்க?
தினமும் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல திமுக செல்ல அதிமுக செல்லுன்னு வச்சு செய்றீங்க. இதே ஒருத்தன் படத்துல சொன்னா உங்களுக்கு தலைவலி வருதா? எங்க நாட்டுல விவசாய பிரச்சனை இருந்து மருத்துவத்துல இருந்து நாட்டுல இருக்கிற அத்தனை அயோக்கியத்தனத்துக்கு காரணமே திமுக அதிமுக தான். அதைத்தான் அந்த படத்துல மொத்தமா செஞ்சிருக்காங்க. ஒரு படத்துக்கு போனா ஏதாவது ஒரு தகவல் நமக்கு கிடைக்கணும். 49B ஒரு சட்டம் உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா? ஓட்டு போடுறது நம்மளோட உரிமை, அந்த உரிமையை நம்ம கேட்டு பெறலாங்கிறது குறித்த சட்டம், அதை தெரிஞ்சுக்கிட்டோம்ல. ஜெயலலிதாவோட உண்மையான பேர் கோமலவல்லி. படத்துல யாராவது அந்த மாதிரி கேரக்டர் பேர் வைக்க முடியுமா? படத்துல ஒரு வில்லி கேரக்டருக்கு கோமலவல்லின்னு பேர் வச்சிருக்காங்க. இதை விட தில் என்ன வேணும்?
இது அந்த அம்மா உயிரோட இருக்கும்போது வச்சிருந்தா மொத்த டீமும் உள்ள இருந்திருக்கும்.
அந்த அம்மா உயிரோட இருந்தா அந்த அம்மாவே உள்ளதா இருந்திருக்கும்.
புலி பதுங்கி பதுங்கி பாயம்னு சொல்லுவாங்க, உங்களை பரண்டி வச்சிரும் போலே. அது வந்து ஒரு தனிப்பட்ட மரியாதைன்னு கூட வச்சிருக்கலாம். இப்ப அஜித் அவர்கள் கூட வந்து கருணாநிதி அவர்களுடைய காலில் விழுந்து பிளெஸிங்ஸ் வாங்குற மாதிரி எல்லாம் ஒரு சில வீடியோக்கள், ஒரு சில காணொலிகளை நம்ம பாக்குறோம்.
நடிகர் அஜித்தும் முதலமைச்சர் கலைஞரின் கோபாலபுரம் இல்ல.
அதே அஜித் அவர்கள் மேடையில தைரியமா நின்று கலைஞருக்கு முன்னால பேசினதையும் நம்ம பாக்குறோம். அது ஒரு விதமான மரியாதையும் தாண்டி ஒரு விஷயம் இப்படிதான் இருக்கும். அதாவது முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியில இருக்கும் நம்மளே வந்து என்னதான் கல்வி கழுவி ஊத்தினாலும் நேர்ல பார்க்கும்போது அவங்களாம் வந்து முதலமைச்சருங்கிற ஒரு இடத்துல இருக்காங்க, அதுக்கு மரியாதை கொடுக்க தானே செய்வாங்க எல்லாருமே. அப்புறம் நம்ம அண்ணன் சாட்டை, அதாவது ஒரு விஷயம் நமக்கே தெரியல, நமக்கு தெரியாததை இது மூலமா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம். அரசியல் அறிவு இல்ல விஜய் அவர்களுக்குன்னு சொல்லிட்டு இவனுங்க தான் சொல்லுவானுங்க. ஆனா அவர்கிட்ட இருந்து இதை வந்து கத்துக்கிட்டோன்னே இவனுக்கு வீடியோ போடுவாங்க. அப்ப இவனுங்களுக்கு என்ன சொல்றது, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டு இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் பத்தியா, நமக்கே தெரியாத ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கிட்டோம் பத்தியா, யார் இவ்வளவு தைரியமா சொல்லுவான்னு சொல்லிட்டு இந்த ஆளு தான் பேசி வச்சிருக்காங்க. இப்ப அவர் வந்து ஒரு கோழை ஏழை, அவருக்கு வந்து பயந்தாங்கொல்லி, வீட்டுக்குள்ள அழுவாரு உதவுவாரு, இவனுங்க தான் அழுதுட்டு இருக்கானுங்க இருந்து.
இது நம் இனத்தின் திருவிழா.
அதாவது அண்ணனுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி இந்த ஸ்கேனரை ஸ்கேன் பண்ணி போட்டு விடுவோம். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் வாங்க முடியல, இதான கடைசி. ஏன்னா இதுக்கப்புறம் ஓட்டு குறைஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த தேர்தலுக்கு அப்புறம் எப்படி அண்ணனோட நிலைமை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, எப்படி ஷாக்கில் அப்படி உறைஞ்சு போய் இருக்க போறாரா இல்ல ஃபர்தரா போக போறாரா அப்படிங்கிறது நம்ம இருந்து பார்க்கலாம். இங்க ஒரு விஷயம் இருக்கு, என்டிகே ஜேகன்னா வேற ஒண்ணும் இல்லை. அதாவது இந்த கட்சிகளெல்லாம் வேற கட்சிகள்லாம் எங்களுக்கு பிடிக்கல, அதனால சீமான் அவர்களுக்கு வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவங்களுக்கு அவர் பெட்டர் அப்படின்னு தான் போட முடியுமே தவிர நீங்க பெர்ஃபெக்ட், சீமான் அவர்கள் பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாலாம் ஓட்டு போட முடியாது அவருக்கு. இவங்களுக்குலாம் அவங்க பரவாயில்லன்னு மட்டும் தான் போட முடியும் அவருக்கு. ஏன் அப்படின்னா அவருடைய கொள்கை இதெல்லாம் தாண்டி அவருடைய ஃபியூச்சரிஸ்டிக்கான பிளான்ஸ் வந்து மேனிஃபெஸ்டோல இருக்கிற பிளான் எல்லாம் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு கேட்டா பெரிய பெரிய கேள்விக்குறிகளா இருக்கு. இதெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் தாண்டி அப்போ ஒன்று பேசுறது இப்போ ஒன்று பேசுறது மாத்தி மாத்தி பேசுற அந்த ஒரு விஷயமே வந்து ஒரு தலைவருக்கான இடம் கிடையாது. அதுக்கு அட்லீஸ்ட் பேசாமலாவது இருந்துடணும். அதுக்கு தான் மாத்தி மாத்தி பேசுறது சாட்டையவர்களை வச்சிருக்கீங்களா, அதுக்கப்புறம் இவரை ஏன் மாத்தி மாத்தி பேசுறாரு, கதைகளை உருட்டிட்டு இருக்காருங்கிறது தான் தெரியல. இத்தனை நாள் டிஎம்கே ஏடிஎம்கே மாத்தி மாத்தி அவங்களுக்கு எதுக்காக வாக்களிச்சீங்கன்னா, இப்போ டிஎம்கே அண்ணா உருவாக்குனார், அவர் ஒரு வழியில உருவாக்குனார், ஒரு கொள்கையோட உருவாக்குனார். ஆனா இப்போ அந்த கொள்கையெல்லாம் இவங்க கரெக்டா ஃபாலோ பண்றாங்கன்னு கேட்டா அப்படி ஒண்ணுமே கிடையாது. அவனுக்கு பண்ற அரசியலே சரியில்லை அப்படின்னு ஆயிடுச்சு. சரி, அவங்களுக்கு அண்ணா அவர்களுக்கு வாக்களிச்சிங்க, ஓகே, அவர் வந்து நல்லா இருந்தாரு, அவருடைய எல்லாமே ஓகே அப்படின்றீங்க. அடுத்த எம்ஜிஆர் அவர்களுக்கு வாக்களிச்சிங்க, அடுத்த கருணாநிதி அவர்களுக்கு வாக்களிச்சிங்க, எல்லாம் ஓகே. ஆனா இப்ப எதுக்கு இவங்களுக்கு இன்னும் மாத்தி மாத்தி வாக்களிச்சிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு வாக்களிச்சிங்க, ஓகே, இவங்க அதே இதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்களா? இல்ல இல்ல. இப்ப ஜெயலலிதா அவர்கள் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஓகே. அது இல்லாம நம்ம மக்கள் வந்து மாற்றத்தை அடிக்கடி அடிக்கடி வந்து எட்டி பார்த்துட்டு வந்தவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா வந்து கமல் அவர்கள் வருகையை தாண்டி இதுக்கு முன்னால வந்து விஜயகாந்த் அவர்களோட வருகையை ஏற்றுக்கொண்டவங்க தான். அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸும் இருந்துச்சு அப்படிங்கிறது கிளியர் அண்ட் கட்டா தெரிஞ்சது. அப்படி ஒரு மூணாவது அணி உருவாகும் போது இவனுங்க அதை வந்து அடிச்சு விட்டானுங்க. அப்படி ஒரு மூணாவது அணி உருவாகிற கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரை எப்படிலாம் முடக்கணுமோ முடக்கிறானுங்க. ஆனா இப்போ வந்து இப்போ இவர் கூட்டணி அமையாதது நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மூன்றாவது அணி உருவாகும் போது அவரு கூட அப்போ வந்து எதிர்கட்சியா இருந்தார். ஒரு 60-70 சீட்டை வந்து அவர் டிசைட் பண்ண மாதிரி இவரும் டிசைட் பண்ணாருன்னா என்ன பண்ணுவீங்க? நம்ம அடிக்கடி மாற்றத்தை எதிர்பார்த்தோம், எட்டி தான் பார்த்தோம், எதிர்பார்த்தோம், எட்டி பார்த்தோம். அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொஞ்சம் அந்த பக்கம் போய் இருந்து பாருங்களேன். நான் என்ன சொல்றேன், நான் இந்த கட்சியை என்னுமே நீங்க ஃபைனலைஸ் பண்ணி ஒரு கட்சியை டிசைட் பண்ணக்கூடாது. அந்த கட்சியோட கேண்டிடேட்ஸ் எப்படி இருக்க போறாங்க, அவங்க எப்படி செயல்பட போறாங்க, அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், அவங்க நமக்கு உதவுவாங்களா உதவ மாட்டாங்களா, அவங்க மேனிஃபெஸ்டோ வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் வச்சு நீங்க வந்து ஒரு ஒரு யோசிங்க, அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி சிந்திங்க. மேக்சிமம் எல்லாருமே படிச்சாச்சு. அப்படி தெரியல அப்படின்னா இப்ப பெரியவர்கள் யாராவது பாத்துட்டீங்க உங்களுக்கு புரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டாது நம்ம இது வந்து கரெக்டா இருக்குமா, மேனிஃபெஸ்டோ கரெக்டா இருக்குமா, இந்த கேண்டிடேட் கரெக்டா இருப்பாரா, இவர் வந்து கரெக்டா நிலைப்பாட்டுல இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாக்களிங்க. வாக்களிச்சு நீங்க அது வந்து யாரா இருந்தாலும் சரி பெர்ஃபெக்ட் ஆனாலும் சூட்டபிள் ஆனாலும் எடுங்க. அதனால ஒரு மாற்றம் ஏற்பட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். திரும்ப வந்து சந்திக்கிறேன்.
பசங்க கொஞ்ச நாளா வந்து 2 நாளா வந்து ஏடிஎம்கே அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு வேண்டாம், ஃபைனல்ஸ் வந்துட்டோம்.
இவர் இப்ப என்ன சொன்னாரோ இதை தான் நான் போன வீடியோக்கு முன்னால போன முந்தின வீடியோ நினைக்கிறேன் அந்த காணொலியில சொல்லியிருப்பேன். வந்து ஏடிஎம்கே வந்து நீங்க அட்டாக் பண்ணி வேஸ்ட், அவங்கள வந்து கண்டுக்காம விடுறது நல்லது அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். உங்க ஃபோக்கஸ், உங்க கோல் should be எங்க தான் இது இந்த டிஎம்கே அப்படின்னா அதுல மட்டும் இருந்தா சூப்பரா இருக்கும். இப்ப அடிச்சு ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னால இருந்ததோட இப்ப பயங்கரமா தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. பார்த்தாலே தெரியுது, இந்த மீட்டிங்ல நேத்து அவர் பேசினதை வச்சு தெரியுது.
அரசியல் சட்டத்தின்படி 3 தொகுதி இல்ல 4 தொகுதியில தான் ஒருத்தவங்க நிக்க முடியும்.
தான் வந்து நிக்க முடியும். என்னையா அரசியல் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் அரசியலை பழகிக்கோங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரு காங்கிரஸ்ல. அது
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா 3 இல்லைன்னா 4 தொகுதியில நிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அப்படி கிடையாது, 2 தொகுதின்னு சொல்லிட்டு முன்னால இருந்தே நிறைய பேர் அரசியல் ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இதுல இவருக்கே இந்த நிலைமை, அப்ப கட்சியில இருக்கவங்க எல்லாம் யோசித்து பாருங்க, திங்க் பண்ணி பாருங்கன்னு சொல்றீங்க. ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், உன்னோட முதலமைச்சர் வேற யாரும் இல்ல, முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாது இவரு. ஆனா உன்னோட முதலமைச்சர் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் 14,140க்கு அதுக்கு என்ன சொல்றாங்க, 14,000 1100 1000 2000 அப்படி வளர்றவரும். வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ என்று நான் பேசவில்லை, ஏனென்றால் நான் முத்துவேல் கருணாநிதியின் மகன் அப்படின்னு பேசுறவரு எத்தனை காணொலிகள்ல நீங்க போய் பாருங்க, அவரோட வாய் குளற இருக்கும், எவ்வளவு இடத்துல குளறி இருக்கும்னு சொல்லி பாருங்க. நான் இப்ப அவரை மட்டம் தட்டுறேன் அப்படியெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி ஓப்பனா ஸ்பீக்கிங் அப்படின்னு பார்த்தா டிஎம்கேல எண்ணற்ற தலைவர்கள், எண்ணற்ற தலைவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட லிஸ்ட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பாதி பேருக்கு அவங்களோட பேரை எழுத தெரியாது. லுக் பிஃபோர் you leaf. நம்ம அடுத்தவங்களை கிண்டல் செய்வதற்கு முன்பாக தன்னை வந்து முகபாவன், தன்னுடைய முக அழகை வந்து நம்ம கண்ணாடியில பார்த்துட்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரோஸ், இந்த மீடியாவுக்கு அவர் வந்து பேச மாட்டேங்கிறார், மீடியா முன்னால வர மாட்டேங்கிறாரு. இதை வந்து பல நாளா சொல்றீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், அதாவது ஒண்ணு இல்ல, ஒரு 10 கொஸ்டின் நான் எழுதி தரேன். அந்த 10 கொஸ்டின் இந்த டிஎம்கே சார்ந்த கொஸ்டின்ஸ் வந்து, ஏன்னா அவங்க எழுதி தரதை அப்படியே கொடுத்து கொஸ்டின் கேட்டு அதை வந்து மீடியால போடுறீங்க, அதை தான் அவங்க மீடியா சந்திப்புன்னு போடுறாங்க. அந்த 10 கொஸ்டின் நீ தைரியமா கேட்டுரு, நீ தைரியமா கேட்டுரு, என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, இல்ல எவரும் கையில காலில் விழுந்தாது விஜய் அவர்களை உனக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்க சொல்றேன், ரிப்போர்ட்டரை சந்திக்க சொல்றேன், துணை முதல்வர், அதுக்கப்புறம் அந்த கட்சியில இருக்கிற ஒரு பெரிய பெரிய ஆட்கள் எப்பவும் மீடியாவை பார்த்து பேட்டி கொடுக்குறாங்களா, அவங்கள்ட்ட தைரியமா நாங்க கொடுக்குற அந்த 10 கொஸ்டின் நீ கேளு. மொத்த டிவிகேல இருக்கிற தொண்டர்களும் நிர்வாகிகளும் சேர்ந்தாது விஜய் அவர்கள்ட்ட பேசி உங்களை வந்து மீடியாவை சந்திக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லானாலும் டேபிள் போட்டு நீங்க என்ன கொஸ்டினாலும் கேளுங்கன்னு சொல்றாங்க. ஆனா நீ அந்த தைரியமா அந்த 10 கொஸ்டினை கேப்பியா? கேட்டுட்டு அடுத்த நாள் நீ இருப்பியா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கவர்மெண்ட் இப்ப இருக்கு. அந்த அளவுக்கு பயப்படுத்தி வச்சிருக்கானுங்க.
ஊழல் பைசா ஒரு பைசாவை நான் தொடமாட்டேன்னு சொன்னார், நினைவு இருக்கா? என்ன சொன்னாரு?
ஒரு பைசா ஊழல் பணத்தை கூட நான் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
சரி, 41 பேர் கரூர்ல இறந்தாங்கல்ல, அவங்களுக்கு தலா 20 லட்சம் வங்கி மூலமாக கொடுக்கப்பட்டதா?
ஆமாம் சார்.
8 கோடி 20 லட்சம் 41 பேருக்கு. அது விஜய் அக்கௌண்ட்லேருந்து போச்சா? ஆதவ் அக்கௌண்ட்லேருந்து போச்சு. ஆதவ் பிசினஸ் மேனா? இது எந்த காசு? மாமனார் எப்படி சம்பாதிக்கிறாரு?
அவர் வந்துட்டு லாட்ரி,
அது ஊழல் காசா தெரியல உங்களுக்கு?
அதுக்கப்புறம் இந்த கரூர்ல வந்து 41 பேர் உயிரிழந்த விஷயத்துல வந்து வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உனக்கு கேட்கறேன், நீ என்ன சிபிஐ இல்ல பேசுறீங்கல்ல, நீங்களா சிபிஐ 40 பேரை கொன்னுட்டேன்னு சொல்ற, நீ என்ன விசாரணைக்கு போய் விசாரணை பண்ணிட்டு வந்தியா? ஏதாவது தெரிஞ்சா பேசணும். அவங்க விசாரிச்சே முடியல. அப்போ உன் மேல தான் பல கேஸ் இருக்கு. இப்போ வந்து ஊழல் கேஸ்ல இருந்து நீ என்ன பணத்தை வாங்கிட்டு உன் மேல கேஸ் இருக்கு. அப்ப நீ என்ன சொல்றனா, எங்கள்கிட்ட வந்து என்ன சொல்ற, பொய் வழக்கு போடுறாங்க திமுக அப்படின்னு சொல்ற. ஆனா அடுத்தவனுக்கு வந்தா மட்டும் தக்காளி சட்னியா?
60 கேஸ் இருக்கு.
60 கேஸ் இல்ல, 70 இல்ல, 1000 கேஸ் கூட இருக்கட்டும், உங்க மேலேயும் தான் கேஸ் இருக்கு. அது லாட்டரி பைசாவோ இல்ல வந்து நோட்டரி பைசாவோ, அந்த பணத்தை வந்து மக்களுக்காவது கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு வச்சுப்போம். இவனுங்க தன்னோட சொந்த மக்கள் இருக்காங்க, அவங்க பாக்கெட்ல எல்லாம் போட்டுக்கிறானுங்க.